சீசன் 9ல் 76ஆவது நாள் சனிக்கிழமை வந்து ரெண்டாவது ப்ரோமோக்கு அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேப் கிடச்சிருக்கு. அந்த கேப்பில் உட்காந்து பார்த்தீங்கன்னா பார்வதி கமருதீன் ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. எல்லாம் கொஞ்சம் குழுவிக்கிட்டு சந்தோஷமாக பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த வாரம் ஃபுல்லாகவே எல்லா பிரச்சனையும் தாண்டின பிறகு வெள்ளிக்கிழமை கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்கியிருக்காங்க. பட் ஆனால் அதில் என்ன விஷயம்னா, இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஏதோ ஒரு ஆங்கிள் ஒரு புரிதல் ஒன்று இருக்குது. அந்த புரிதல் வந்து அது நல்லதா கெட்டதா அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி கமருதீன் வந்து ஏதாவது ஒன்று பேசி நிற்கும்போது அவன் வந்து அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள நடந்த ஏதாவது ஒரு பிரச்சனை எடுத்துகிட்டு வந்து அதை அப்படியே போட்டு விட்டுறான். அது பண்ண தப்பை மென்ஷன் பண்ணி சொல்லிடுறான். உள்ளுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று வச்சுக்கிட்டுலாம் இல்லாமல். பார்வதி சொல்லிட்டு, நம்ம நடுவில் ஒரு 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 வாரம் பேசாமல் வந்துட்டோம்ல, அந்த ஒரு வாரம் தானே ரொம்ப அந்த கேப்பில் தான் வந்து அமித் வந்து என் கூட வந்து பேச ஆரம்பிச்சாரு. அங்கே ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி அப்போ தான் க்ரியேட் ஆச்சு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ரெண்டு பேர்த்துக்குள்ளே இடைப்பட்ட அந்த ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கும்போது அந்த மாதிரி ஃபீல் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி பார்வதி சொல்லிட்டு இருந்தா. அப்போ தான் அதாவது ஆரம்பத்தில் திவாகர் போன பிறகு வந்து ஒரு கேப் இருந்தது, ஒரு ரிலேஷன்ஷிப் யாருக்கிட்ட பேசுறது அப்படின்னு சொல்லி இருக்கும்போது அந்த டைமில் நீ பேச ஆரம்பிச்சு, அதுக்கப்புறமேட்டு தான் அமித் கிட்ட நான் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் மறுபடியும் நீ வந்ததுக்கப்புறமேட்டு அப்படியே இது ஃப்ரெண்ட்ஷிப் ஆகி இது அப்படியே அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி பார்வதி சொல்லிட்டு இருந்தா. அதான் அது கமருதீன் சொன்னால், எதான் அடுத்த திவாகராக மாற்ற முயற்சி பண்ணிட்டு இருந்தால் அது கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இந்த ஆங்கிளில் கொண்டு வந்துட்டா அப்படிங்கிற மாதிரி கமருதீன் வந்து போட்டு வாங்குற மாதிரி போட்டுவிட்டான். ஏய் அப்படிலாம் ஒன்றும் இல்லைடா, இந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது ஒன்று வேறு, இது ஒரு வேறு அப்படிங்கிற மாதிரி இவ போய் உருட்டிட்டு கிடந்தா. ஆக இது எப்படின்னா அவங்களுக்குள்ளே இருக்கிற நிறைய ஃப்ளாஸ் அத்தனையுமே வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஏற்றுக்கிட்டு அதையும் தாண்டி ஒரு ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் ப்ராசஸில் போயிட்டுருக்குது பிக் பாஸ் ஹவுஸ்க்குள்ளே பொறுத்த வரைக்கும். பட் அமித் கிட்ட சில ஐடியாஸ்லாம் வந்து இவனும் கேட்டுருந்தான். ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது சில ஐடியாஸ் கேட்டுருந்தான். வெளியே போய் என்ன பண்ணுறது, ஏதாவது கொலாபரேஷன் பண்ணுறது, இல்லை வந்து மந்த்லி ஒரு அமௌண்ட் வர மாதிரி ஏதாவது ஒரு வருமானம் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி அமித்கிட்ட கேட்டிருந்தாப்புல. அமித்துக்கிட்ட வந்து நான் எது சொன்னாலும் அதாவது பார்வதி சொல்லிட்டு இருக்கும்போது சொல்கிறேன், நான் எது சொன்னாலும் தலையாட்டி கேட்டுக்கிறதுக்கு அமித் தான் வந்து சரியாக இருந்தார் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு தாட் ப்ராசஸில் பேசும்போது அதுக்கு வந்து அமித் சொல்கிறாரு, நான் அப்படிலாம் கிடையாது, எது சொன்னாலும் நான் தலையாட்டிலாம் கேட்க மாட்டேன் அப்படின்னு. அதாவது யார்? அமித் தான். சாண்ட்ராவாக இருக்கட்டும் அல்லது பார்வதியாக இருக்கட்டும், யார் வந்தாலும் சரி உடனே வந்து சரிம்மா அப்படியாம்மா, உன் பக்கத்து நியாயம் சரிதாம்மா, அப்படியாம்மா அப்படியாம்மான்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிற மொதல் ஆளே வந்து பார்த்தீங்கன்னா அமித் தான். அமித் சர்வே ஆகிட்டு இருக்குது எப்படின்னா, க்ளோஸாக பேசிக்கிட்டு இருந்து அவங்க சொல்கிறதுக்கு தலையிலே ஆட்டிகிட்டு இருக்கனால அமித் சில பேர் நாமினேட் பண்ணாமல் விட்டுறாங்க. அதனால அவர் தப்பிச்சுன்னு இருக்கிறார். அதுதான் உண்மை. ஸோ ரொம்ப ஹார்ஷாக அமித் வந்து டார்கெட் பண்ணி வெளியே தூக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டால் கண்டிப்பாக தூக்கிடுவாங்க. பட் ஆனால் அதுக்குண்டான ஆப்ஷன் கிடையாது. ஏன்னா அவர் கொஞ்சம் கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே வச்சிருக்காரு நம்மளை, அதனால நம்ம வந்து இவரை நாமினேட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அது கமருதீனாக இருக்கட்டும் இல்லை வந்து பார்வதியாக இருக்கட்டும் எல்லாருமே அந்த ஆங்கிள் தான் வந்து யோசிக்கிறாங்க. ஒரு எப்படி சொல்கிறேன்னா, பார்வதி, கமருதீன் அண்ட் அமித் இந்த மூணு பேத்துக்கு இடைப்பட்ட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து கொஞ்சம் பார்க்க நல்லா இருந்தது. இன்றைக்கி அந்த ஸ்விம்மிங் பூலில் குளிச்சிருந்ததாக இருக்கட்டும், வினோத் கூட சேர்த்துக்கலாம். இவங்க நாலு பேருக்குள்ளே ஒரு கிட்ட வந்து ஒரு நல்லா இருக்குன்னு வைங்களேன். இது உண்மையாக இருக்கா, இல்லை வந்து வெளியே வந்து தொடருமா, இல்லை வந்து பிக் பாஸ் ஹவுஸ்க்குள்ளேயே வந்து முடிஞ்சு போயிருமா அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி ஒரு 70-75 நாள் கடந்த பிறகு கூட ஒரு எபிசோடுக்குள்ளே ஒரு ப்ரோக்ராம்குள்ளே ஏதோ ஒரு ஆங்கிளில் ஒரு இது ஓடிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சர்க்கிள் ஓடிட்டு இருக்கு, ஒரு குரூப் வந்து நகர்ந்துட்டுருக்கு அப்படிங்கிறது ஓரளவுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயம் இவங்களோட லைஃப்பில். ஏன்னா உள்ளுக்குள்ளே வந்து நம்ம ஒரு 75 டேஸ் வந்து எந்த ஒரு கம்யூனிகேஷனுமே இல்லாமல் இருக்கும்போது கம்யூனிகேட் பண்ணுறதுக்கான ஒரு டூலாக வந்து இங்கே இருக்கிற மனுஷங்கள் தான் ஃபாலோ பண்ண முடியும். டாஸ்க் ஒரு பக்கத்து நேரத்தை எடுத்துக்கிட்டால் கூட அதை தாண்டி வந்து இவங்க கூட பேசுகிறத வச்சு தான் கம்யூனிகேட் பண்ணிக்க முடியும், கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் பண்ண முடியும். அந்த ரிலாக்ஸேஷனுக்கான சரியான ஆட்களை இவங்க வந்து செட்டு சேர்ந்தது ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அது இன்னும் என்ஜாயபிளான இடமா மாறி இருக்கணும். ஏன்னா நிறைய பர்ஃபார்மர் உள்ளுக்குள்ளே இருந்திருந்தாங்கன்னா, நிறைய வந்து கொஞ்சம் நாலேஜபிளான பர்சன் உள்ளே இருந்திருந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். கமதியனுக்குள்ளே நிறைய திறமை இருக்குது. பட் ஆனால் அந்த திறமையை காட்டுறதுக்கான ஸ்பேஸை வந்து பார்வதி விடுறதில்லை. ஏன்னா பார்வதிக்கு பேசுறத தவிர வேறு எதுவுமே தெரியாது. அதே மாதிரி இந்த பக்கத்து விஜய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பாட்டு பாடுவான். ஆனால் அவனை பாட்டு பாட விடுறது கிடையாது, அவனை உசுப்பேத்தி விட்ருவாங்க. கானா வினோத் நல்லா பாட்டு பாடுவார். கொஞ்சம் நாளைக்கு பண்ணாங்க, ஒரு 10 நாளைக்கு கிட்ட ஏதோ சம்திங் பாடிட்டு இருந்தால் அதுக்கப்புறம் பாடுறதுக்கான இடமே அவருக்கு உள்ளாம ஆக்கிவிட்டாங்க. ஸோ இது மாதிரி ஒவ்வொருத்தவங்களோட திறமையை காட்டாமல் வெறும் வாய் வார்த்தைகளில் மட்டுமே தான் ப்ரோக்ராம் ரன் ஆகிட்டு இருக்க மாதிரி இருக்குது. வன்மங்கள் கொண்டாடும் வெற்றி அப்படிங்கிற மாதிரி வன்மங்கள் கொண்டாடும் பிக் பாஸாக தான் இது மாறி போயிருக்குது. அதில் பார்வதி பெரிய வன்மம், அதுக்கப்புறம் மீதியெல்லாம் சப் வன்மங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ப்ரோக்ராம் ரன் ஆகிட்டு இருக்கு. அந்த வன்மத்துக்குள்ளேயே ஒரு காதல் கதை மாதிரி ஒன்று உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிறது பரவாயில்ல. எப்படி சொல்கிறது, சேற்றில் முளைத்த செந்தாமரை அப்படிங்கிற மாதிரி சேற்றில் முளைத்த ஒரு ஏதோ ஒரு பூ அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிக்க வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. பட் ஆனால் சந்தோஷமாக இருக்காங்களா? சந்தோஷமாக இருக்கட்டும், அவ்வளோதான். வேறு என்ன சொல்கிறதுக்கு இருக்குது? உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறது கமெண்ட் எழுதுங்க. மறுபடியும் அடுத்த அப்டேட்டில் சந்திப்போம்.